Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. Govardhanam எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? நம்ம மானசீகமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ணுறதுன்ற அந்த ஒரு வழக்கத்தை கொண்டு வந்தது பகவான் கிருஷ்ணன். நம்ம தான் பார்த்தோம் இல்லையா, கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணிட்டு அதன் பிறகு பகவானே அதை பிரதட்சணம் பண்ணால் பகவானே கோவர்தன மலையை நமஸ்கரித்தான். ஸோ கண்ணனே பிரதட்சணம் பண்ண பிறகு அதுக்கு மேலே வேற ஒன்றும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? அவ்வளவு சிரேஷ்டம் இந்த கோவர்தனம். ஒரு பக்தர், அவருக்கு ரொம்ப நாளாக கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. அப்போ கோவர்தன மலை அடிவாரத்தில் ஒரு சாது இருந்தார். அவரிடத்துல போய், சுவாமி எனக்கு கிருஷ்ணனை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணணும் சொல்லுங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னார். உடனே அந்த குருநாதன் கேட்டாராம், என் மடியில் ஏதான் நீ பார்க்குறியாடா அப்படின்னார். ஒன்றும் தெரியலையே சுவாமி, நான் அஜ்ஞானத்தில் மயங்கி கிடக்கிறேன் அப்படின்னாராம். அப்போ அந்த குருநாதன் சரி ஒரு பன்னெண்டு வருஷம் கோவர்தன மலை பிரதட்சணம் பண்ணிட்டு வானார். பன்னிரெண்டு வருஷம், பன்னெண்டு நாள்னா பரவாயில்ல, சரி பன்னெண்டு மாதம், பன்னிரெண்டு வருஷம். உடனே அவரும் சின்சியரா சரின்னு பிரதட்சணம் பண்ணார். வெயில், மழை, குளிர், வேற எதுவும் வேலை கிடையாது. டெய்லி கோவர்தனகிரி பரிக்கிரமா. அப்படி பண்ணும் பொழுது பன்னெண்டு வருஷம் ஆயாச்சு அவருக்கு. குருநாதன் திருவடிகளில் வந்து நமஸ்காரம் பண்ணார். குருநாதன் கேட்டார், என்னடா என்னோட மடியில தான் பார்க்குறியா? ஒன்றும் தெரியல சுவாமி. அப்படியா சுவாமி, நான் இன்னொரு பன்னிரெண்டு வருஷம் பிரதட்சணம் பண்றேன்னு கிளம்பிட்டார். இருபத்தி நாலு வருஷம் கோவர்தன கிரி பிரதட்சணம். திரும்பி வரார். குருநாதனை பார்த்தார், நமஸ்காரம் பண்ணார். என்னடா சுவாமி, இதோட ரெண்டாவது பன்னெண்டாவது வருஷம் முடிஞ்சாச்சு. நமஸ்காரம் பண்ணிட்டே சொல்றார், எனக்கு இன்னும் பக்குவம் வரல, நான் அடுத்த பன்னிரெண்டு வருஷம் பரிக்கிரமா பண்ண போறேன். ஒரு வருஷம் என்னடா எழுந்து பாரு, என் மடியிலே தான் அதிசயம் தெரியாதா பார்த்துட்டு போடா. இல்லை சுவாமி, நான் சொல்றேன் பாருடா அப்படின்னார். தலையை தூக்கி பார்த்தா அந்த குருநாதனுடைய மடியில ராதையும் கண்ணனும் குழந்தைகளா உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கா. குருநாதான்னு அழுதார். பார்த்துக்கோங்க, இருபத்தி நாலு வருஷம் கோவர்தன கிரி பரிக்கிரமா. அந்த சின்சியாரிட்டி. என் குரு சொல்லியாச்சு, அந்த வார்த்தையை நான் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் வேற ஒன்றும் தெரிய வேண்டாம் உங்களுக்கு. குரு வார்த்தையில் நம்பிக்கையும் ஸ்ரத்தையும் இருந்தால் போதும். அப்போ ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. கோவர்தனம் எவ்வளோ வசதி பார்த்துக்கோங்க. ஸோ கோவர்தனகிரி பரிக்கிரமா அதுவே பரம பாக்கியம். அப்போ வேற என்ன நான் சொல்லணும், இந்த கோவர்தனகிரியை நீங்கள் மானசீகமாக என்னோட நாம் எல்லாரும் பரிக்கிரமா பண்ணிட்டு இருக்கோம். நேற்று நம்ம பார்த்தோம், நிபா குண்டா அப்படின்ற கதம்ப விருட்சம், அதனுடைய பெரிய இலைகளை கப்பு மாதிரி யூஸ் பண்ணுவான் கண்ணன்னு சொன்னோம். அதை தாண்டி போனோம்னா Gandharva குண்டா அப்படின்னு இருக்கு. குண்டா அப்படின்னா குளம், Gandharva குண்டா. இந்த இந்திரன் வந்து அவ்வளவு அழகா கர்வபங்கமான பிறகு பகவானுக்கு அபிஷேகம் பண்ணான். அந்த கோவிந்த குண்டம் அதெல்லாம் பார்த்தோம், ரைட்டா? அப்போ இந்திரனுக்கு அப்புறமா அவரவர்கள் கண்ணனுக்கு தனித்தனியாக அபிஷேகம் பண்ணார்களாம். அப்படி கந்தர்வர்கள் கண்ணனுக்கு அபிஷேகம் பண்ண அவ்வளவு அழகான அந்த ஜலம் தேங்கின இடம் கந்தர்வ குண்டா, அந்த தீர்த்தம். இன்னைக்கு கந்தர்வ குண்டாலாம் ட்ரையாக இருக்குது, சிலதெல்லாம் தெரியறதே இல்லை. ஆனால் இதெல்லாம் கோவர்தனகிரி பரிக்கிரமா மார்க்கத்தில் இருக்கு. ஸோ கந்தர்வ குண்டம் இதில் வந்து முக்கியமாக கந்தர்வர்கள் அப்படியே உருகிட்டாங்களாம். என்னடான்னா கிருஷ்ணா பாபா புல்லாங்குழல் வாசிப்பான் இல்லையா, அந்த புல்லாங்குழல் நான் கந்தர்வர்கள்லாம் மியூசிக் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாள். ஸோ கிருஷ்ணனுடைய அந்த புல்லாங்குழல் நாதம் கேட்டு மெய் சிலிர்த்து போயிடுவா. அதே மாதிரி பகவான் ராதாராணியோட வசந்த காலத்தில் அழகாக ராசம் ஆடுவான். இங்கே ராஸ்நாதவன், ராசத்தின் நாதன், ராசேஸ்வரன், ராஜேஸ்வரன் இல்லையா, அது மாதிரி ராச ஈசன், ராசேஷ், ராஜேஷ் மாதிரி ராசேஷ், ராச ஈசன். ராதாராணிக்கு ஒரு பேர் உண்டு, ராசேஸ்வரின்னு. ராஜேஸ்வரி வேற, ராசேஸ்வரி. அவள் ராசேஸ்வரின்னா இவன் ராசேஸ்வரன். கண்ணனை போல யாருக்கு ராசம் வரும்? யாருக்கு தெரியும் முதல்ல ராசம்? எல்லையில்லாத நீளிரவு, அவனுடைய காருண்யத்தின் அழகான ஒரு பரிமாணம் ராசலீலா. ஸோ கண்ணனோட அந்த ராசத்தெல்லாம் பார்த்து மேனி சிரித்த கந்தர்வர்கள் கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தம் சேர்ந்த இடம் கந்தர்வ குண்டம். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு பெரிய பாறை இருக்குது. அதுக்கு பேர் ஜூலன ஷிலான்னு பேர். ஷிலான்னா பாறை. நான் இன்னும் பார்த்ததில்லை இந்த கந்தர்வ குண்டா ஜூலன ஷிலாலாம், ஆனால் இருக்குது தெரியும். இதில் வந்து பார்த்தோம்னா அந்த பாறையில் ராதையும் கண்ணனும் ஊஞ்சல் ஆடுறா போல அதில் அப்படி மார்க் இருக்கும் பாறையில்.
இது கோவிந்த குண்டம் நடக்கிற தூரத்தில் தான். அது வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரஜவாசியை கேட்டால் காண்பிச்சு கொடுப்பா. ராதையும் கண்ணனும் ஊஞ்சலாடும்படியான அந்த கல்லில் லேசாக கோடு போட்ட மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஜூலன ஷிலா. உலகத்தில் எத்தனையோ அதிசயங்கள் இருக்குது. அதில் ஒன்று இந்த ஜூலன ஷிலா. இனிமேல் எங்கேயாவது ஊஞ்சல்லாம் பார்த்தா இந்த ஜூலன ஷிலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சுரபீவனா அப்படின்னு இருக்குது. எல்லாமே பக்கத்தில். சுரபீவனான்றலாம் கோவிந்தகுண்ட் பக்கத்தில் தான். இந்த சுரபி வனத்துக்குள்ளே தான் இந்த Gandharva குண்டா எல்லாமே இருக்குது. ஆதிவராக புராணப்படி இந்த விரஜமண்டலத்தில் இது ஒரு உபவனம். இன்றைக்கும் அவ்வளவு அழகாக இந்த சுரபி, முக்கியமாக இந்த காமதேனு சுரபி தானே கீழே வந்தா பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு. அதனால் அவள் வந்து இறங்கின இடமெல்லாம் சுரபி வனம்னு பேர். ஸோ Gandharva குண்டா, ஜூலனசிலா, சுரபி வனா. அடுத்தது பலராமஸ்தலி. இது எதுவுமே நான் பார்த்ததில்லை, பார்க்கணும்னு காத்துட்டுருக்கேன். பலராமஸ்தலி தோகா தௌஜி மந்திரா. சிலதெல்லாம் வந்து ஹிந்தி பேராக இருக்கும், பெங்காலியில் மாறி இருக்கும். அது லீலைகள்லாம் நடந்திருக்கு. காலப்போக்கில் சம்ஸ்கிருத பெயர்கள்லாம் பார்க்கணும், தேடி கண்டுபிடிக்கணும்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் சில விஷயங்கள்லாம் அப்படி காணாமல் போயிடும். திரும்பி யாராவது வந்து அதை ரிவைவ் பண்ணுவார்கள். ஒரு காலத்தில் பிரஜபூமியில நிறைய பேருக்கு ராதா கொண்டு, ஷாம் கொண்டு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. மானசரோவர், மான்சி கங்கா, குசும் சரோவர். மானசி கங்கா தான் மானசரோவர் சொல்லிட்டேன். இன்னொரு மானசரோவர் இருக்குது, நம்ம ஏற்கனவே அது நம்ம பிருந்தாவன் பக்கத்தில் இருக்குது. இதெல்லாமே சைத்தன்ய மகாபிரபு அவருடைய சிஷ்யர்கள் தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி கண்டுபிடிச்ச இடங்கள். சரியா? அதனால் தேடுவோம், நம்மளும் தேடுவோமே. நிறைய விஷயங்கள் அப்படிதானே. இந்த இடத்துல வந்து பலராமஸ்தலி தோக்கா தௌஜி மந்திரா அப்படின்னு பேர். பலராமன் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி இந்த பக்கம் அப்படி அலைஞ்சுட்டு இருந்தாராம், Govardhan மலை பக்கம். திடீர்னு பார்த்தா அழகான ஒரு ராசலீலா சந்திர சரோவரத்தில் நடக்கிறது. சந்திர சரோவரத்தை பற்றி இன்னும் நான் சொல்லலை, அது பிரதட்சணம் தானே பண்ணிட்டு இருக்கோம் சொல்கிறேன், சரியா? இப்போ அந்த ராதையும் கிருஷ்ணனுடைய ரூப லாவண்யம், அவர்களுடைய ஆட்டம், அந்த ராசம், அதை பார்த்து அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டாராம் பலராமன். ஒவ்வொரு கோபிக்கும் ஒவ்வொரு கிருஷ்ணனாக. அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவம் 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 அந்தரே நங்கனா. ரெண்டு கோபி நடுவில் ஒரு கிருஷ்ணன், ரெண்டு கிருஷ்ணன் நடுவில் ஒரு கோபி. ரெண்டு கோபி என்ன ஆனந்தத்தில் இருப்பான்னு யாருக்கு சொல்ல தெரியும்? இவளுக்கும் தன்னை தருகிறான், அவளுக்கும் தன்னை தருகிறான், இருவருக்குமே ஆனந்தம். தோள் மேல கையை போட்டு அழகா ஆடுறான். இவ தோளுக்கு ஒரு கை, அவ தோளுக்கு ஒரு கை. திடீர்னு இவளை திரும்பி பார்க்குறான், திடீர்னு அவளை திரும்பி பார்க்குறான், திடீர்னு இவ கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான், திடீர்னு அவ கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான். அவ்வளோ அழகா மூணு பேருமா சேர்ந்து ஆடுறார்கள். இந்த மாதிரி அங்கனம் அங்கனம் அந்தரே மாதவம், ரெண்டு கோபிக்கு நடுவில் கிருஷ்ணன். சரியா சொன்னோம்னா ஒவ்வொரு ஜீவனுக்கு நடுவுலையும் பகவான் இருக்கான் இல்லையா? அந்த அழகான லீலையை பார்த்த உடனே பிரமிச்சு போயிட்டாராம் பலராமன். இன்னைக்கு அந்த இடத்துல வந்து பலராமருடைய கிரீடம் போல அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். நான் இன்னும் பார்த்ததில் பார்த்துட்டு சொல்கிறேன். அடுத்து வருகிறது பூஞ்சரி காவ். பூஞ்சரி அப்படின்னா பூஞ்ச் அப்படின்னா வால் அப்படின்னு அர்த்தம். நம்ம இதில் கூட உண்டு, உத்தராகண்டில் ஒரு சிக்கரம் பூஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம், வால், உத்தரகாசி பக்கத்தில். அப்போ இந்த கோவர்தன மலை ரெண்டு விதமாக சொல்லுவாள். ஒன்று வந்து மயில் அப்படின்னு சொல்லுவாள். மயிலினுடைய தோகையினுடைய எல்லை மாதிரி இருக்கும் மேலேந்து அப்படி பார்த்தோம்னா. அந்த கோவர்தன மலை வந்து ரொம்ப அகலம் கிடையாது. சரியா ஒரு மயிலை நீங்கள் டாப் வியூலேருந்து பாருங்களேன். இதே கூட இந்த சொன்னதெல்லாம் அந்த தான் காட்டி எல்லாம் அவரோட கழுத்து பக்கம் மாதிரி சொல்லியிருந்தது. ஸோ அந்த தோகையினுடைய எல்லை தான் இந்த பூச்செடி. சில இடங்களில் சில பேர் சொல்லும் பொழுது ஒரு கன்று உட்காந்து தலையை அப்படி திருப்பி சாஞ்சு படுத்துன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரூபம் அப்படின்னும் வர்ணிப்பது உண்டு. ஸோ பூஞ்சிரி அப்படின்னு பேர், பூச்சிரி காவ், பூஞ்சிரி கிராமம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ கோவர்தனத்தை நம்ம ஒரு பக்கத்தோட இந்த பக்கம் வந்துருக்கோம், திருப்பி அது பிரதட்சணம் அந்த பக்கம் போகணும். இந்த பூஞ்சிரி காவ் அந்த இடத்துல அழகான ஒரு குண்டம். நான் அது பக்கத்தில் வரைக்கும் போயிருக்கேன். அந்த பூஞ்சிரி காவெலாம் நல்லா தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு குண்டு இது வரைக்கும் போனதில்லை. ஒன்று பேர் apsara குண்டு, இன்னொன்று வந்து நவலா குண்ட், நவலா குண்ட் இல்லாட்டி பூஞ்சிரி குண்ட் அப்படின்னு சொல்லுவார்கள். அதில் apsara குண்டு, இந்த கிருஷ்ணன் ராதாராணி எல்லாம் இந்த ராசலீலெல்லாம் ஆடும் பொழுது சமயத்தில் அப்சரசுகள்லாம் அதை பார்ப்பாளாம். எல்லாரும் கிருஷ்ணனை பார்த்து மயங்கிறத விட கிருஷ்ணனை பார்த்து மயங்கி தானே ஆகணும், ராதாராணியை பார்த்து மயங்குவாளாம். ஏன்னா அவ்வளோ அழகா இருப்பாளாம். நாமெல்லாம் அடி அப்சரஸ், இவ தாண்டி அப்சரஸ் அப்படின்னு வாழும். அப்போ இந்த அப்சர ஸ்திரீகள்லாம் கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் பண்ணாலும் அந்த ஜலம்தான் apsara குண்ட் அப்படின்னு சொல்றதும் உண்டு. இன்னொன்று என்னன்னா, இன்னொரு விதமாக சொல்லுவாள், இந்த தங்களை மறந்து இவ ரெண்டு பேர் ராசலீல ஆடுறா இல்லையா, ராதாராணியும் கிருஷ்ணன். அப்படியே ராத அவ உடம்புலேருந்து அப்படியே அந்த பிரேமம் அப்படி பொங்கி வழிஞ்சதான், அவளே உருகி போயிட்டாளாம். அவள் அப்சராமா இருக்கனால இதற்கு பேர் அப்சர கொண்டு அப்படின்னு பெயர். அப்படியே உருகிட்டாளாம் ராதையும் கண்ணனும். ஸோ ராதை உருகினது apsara குண்டமாக, கண்ணன் அப்படியே உருகிட்டான். நவல குண்ட, நவல அப்படின்னா நவ யூத், புதுசு, எப்பொழுதுமே fresh, energetic, enthusiastic Krishna. So அதுக்கு பேர் அவன் உருகிட்டான். கண்ணன் அப்படியே, கண்ணன் உருகினா அப்படி இருக்கும், கண்ணனே டேஸ்டாக இருப்பான், அவன் உருகினா. ஸோ அதுதான் நவல குண்டா. ஸோ apsara குண்டா, நவல குண்டா அப்படின்னு பேர். ஸோ ரெண்டு குண்டம், இது ரெண்டுமே நான் பார்த்ததில்லை, apsara குண்ட், நவல குண்ட்.
அவ்வளோ அழகா இந்த ரெண்டு குண்டம் பூஞ்சரி காமம். இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் நம்ம இன்னைக்கு? Gandharva குண்டம், ஜூலனாசிலா, சுரபி வன, பலராமஸ்தலி, பூஞ்சிரி கிராமம், அதில் apsara குண்ட், நவ நவலக்குண்ட். அப்புறம் அந்த apsara குண்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அப்சர வனம்னு பெயர் அதுக்கு. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த பூஞ்சிரி அந்த கிராமத்தில் கொஞ்சம் உள்ளே நடந்து போனால் ஒரு சின்ன மலை, இதெல்லாம் கோவர்தனத்தோட கண்டினியூஷன். ஒரு ம ஒரு ஒரு மாடி ஒன்றரை மாடி ஆகிட்டு இருக்கும். நான் போயிருக்கேன், ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். அங்கே ஒரு ஜோரான நரசிம்மர் சன்னதி, பழைய மூர்த்தி. எப்போ ஸ்தாபிதம் பண்ணா, யார் ஸ்தாபிதம் பண்ணா, எதுக்கு ஸ்தாபிதம் பண்ணா அதெல்லாம் தெரில. ஆனால் பழைய மூர்த்தி, கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு ஆயிரம் வருஷம் கூட இருக்கும். அவ்வளோ அழகான பழைய மூர்த்தி நரசிம்ம. மடியில் இரண்யகசிப போட்டு கீழ்ச்சின்னு இருப்பார். பக்கத்தில் பிரகலாதன் கைகூப்பி பகவான் இடத்துல ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்பான். ஒரே ஒரு தடவை தான் இத்தனை வருஷத்தில் ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன். இந்த நரசிம்மர் கோவில் வரைக்கும் போயிருக்கேன். அங்கே மேலேருந்து நின்று இப்படி எல்லாம் அந்த இப்போ ஞாபகம் எனக்கு apsara குண்ட் நவலா குண்ட்லாம் மேலேருந்து பார்த்துருக்கேன். பக்கத்தில் போய் பார்த்தது இல்லை. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா. இந்த இடங்கள்லாம் நீங்கள் என்னோட வந்து பார்க்கணும். நம்ம எல்லாம் சேர்ந்து போய் பார்க்கலாம். அதற்கான ஆசீர்வாதம் இன்னைக்கு தரேன். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. ஜெய் போலோ ராதா ராணி கி ஜெய். जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय बोलो वृंदावन धाम की जय। जय बोलो यमुना मैया की जय। जय बोलो गोवर्धन गिरिराज की जय। राधे कृष्णा।